இது எனக்கும் உங்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவுரை. சமூக வலைதளங்களில் இன்று பிறரை பற்றி எழுதப்படக்கூடிய வார்த்தைகளையும் பிறரை விமர்சிக்கக்கூடிய பதிவுகளையும் அவர் இப்படி இவர் அப்படி என்று தீர்ப்பு கொடுக்கக்கூடிய முறைகளையும் பிறரை தவறான முறையில் அருவருக்கத்தக்க கெட்ட தீய வார்த்தைகளை கொண்டு எழுதப்படக்கூடிய எழுத்துக்களையும் பதிவுகளையும் தான் பெரும்பான்மையாக பார்க்க முடிகிறது. இதில் இறைவனை நம்பிக்கை கொள்ளக்கூடிய கூட்டமும் தங்களை உட்படுத்தி இருக்கிறது என்பதை பார்க்கும் போது கவலை அளிக்கிறது. இறை தூதர் சொன்னார்கள், நீங்கள் இறைவனையும் இறைவன் உங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய நாளையும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் பேசினால் நல்லதையே பேசுங்கள் அல்லது வாய் மூடி மௌனமாக இருங்கள் என்று சொன்னார்கள். ஒருவன் பிறரை பற்றி எழுதும் போது அவர்களுக்கு அது எந்த பாதிப்பையும் கொடுக்காது. தான் யார் என்பதைத்தான் அவன் எழுத்துக்கள் பதிவுகளின் மூலமாக மக்களுக்கு வெளிப்படுத்துவதாக ஆகும். நாம் நல்லதையே பேசுவோம் அல்லது வாய் மூடி மௌனமாக இருப்போம். எல்லா நிலையிலும் நாம் இறைவனையும் இறைவன் நம்மை உயிர் கொடுத்து எழுப்புவான் என்ற நாளையும் நம்பிக்கை கொண்டவர்களாக.